குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த பனிரெண்டு ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க ஒருத்தரை கவரக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? கன்னி ராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எல்லா கலையுமே விரும்பக்கூடிய குணம் பாருங்க கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கலைகள்ல அத்துப்படி யாருன்னா கன்னி ராசி தான். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் பாருங்க, டேலண்டான குணம். ஏன்னா இவங்களுடைய ராசியில யாருங்க உச்சமாகிறது? புதன் பகவான் உச்சமாகிறார். அப்ப புத்திசாலி குணமும் யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி எல்லாம் டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே குண ஒரே குணம் கொண்ட ராசினா அந்த கன்னி ராசி தான். சின்ன குழந்தை மாதிரி அவருடைய பேச்சுத்தன்மை, அவருடைய குணங்கள் இருக்கும். இதுதான் கன்னியுடைய பொதுவான குணமே. அதனாலதான் பார்த்தவொன்னே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் கன்னிக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சியும் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற கிரக பயிற்சியும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது நல்லா பாருங்க. செவ்வாய் சுக்கிரோட சாரத்துல போறார், பூர நட்சத்திரத்துல ஃபுல்லாவே போறார்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்கார். இப்ப அந்த செவ்வாய் சுக்கிரோட சாரத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள கொடுக்க போற, அதுக்கான பதிவு தாங்க இது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரன் நல்லா இருந்தா மட்டும் இந்த பலனை கரெக்டா மிஸ் பண்ணாம பாருங்க. கரெக்டா பலன் உங்களுக்கு பொருந்தி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நம்ம எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணுங்கிற குணத்துக்கு வாங்க. ஏன்னா உங்க ராசியை விட்டு கேது தாண்டிட்டார், இனிமே தான் நல்ல நேரமே உங்களுக்கு வரணும், அதை ஏற்பாடு பண்ணிக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க கண்ட சனி வந்துருச்சு கொஞ்சம் கவனமாக இருப்பான்பாங்க. என்ன சொல்லுவாங்க? கண்ட சனி வந்துருச்சு கவனமா இருப்பாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ கண்ட சனி என்ன பண்ணும்? நிறைய பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். தயவு செய்து ஏன் பொது பலன் பொது நம்ம எல்லா வீடியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்தை சொல்றோம்னா நிறைய பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. தயவு செய்து எடுத்துக்காதீங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல தசாபுத்தி தசாபுத்தி ஒண்ணும் இல்லைங்க, உங்க லக்ன அடிப்படையை வச்சு சொல்லுவாங்க. நீங்க இந்த நேரத்துல பிறந்தீங்க, இந்த லக்னத்துல பிறந்தீங்க, இந்த லக்னத்துக்கு இந்த திசை வந்தா நல்லா இருக்கும், இந்த புத்தி வந்தா நல்லா இருக்கும், அதை வச்சுதான் சொல்ல முடியும். எப்படி இந்த லக்கணத்துக்கு இந்த திசை வந்தா நல்லா இருக்கும், இந்த புத்தி வந்தா நல்லா இருக்கும், இந்த லக்கணத்துக்கு இந்த திசை ஆகவே ஆகாது, எதை வச்சு உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம கொடுக்க காரணம் தசா புத்தி தான் ஒரு மனிதனை முடிவு பண்ணும். நீங்க பிறந்த நேரம் தான் உங்களுடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல, நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோலும் ஒரு பொது பலனை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்த்தீங்கன்னா பொதுவா பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. பாக்கியத்தை சுக்கிரன், பன்னிரெண்டுல செவ்வாய். நல்லா பாருங்க, செவ்வாய் பகவான் பாருங்க, மூணாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி, மூணாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் மறையும் போது ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி சாரத்துல நிக்கிறனால திடீர் ராஜயோகத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். சுக்கிரன் என்ன பணம் உங்களுக்கு ரெண்டாம் உங்களுக்கு ரெண்டு வருமானத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் வர்றாரு. ஒன்பது நமக்கு நல்ல விஷயத்தை காட்டுறது சுக்கிர பகவான் வர்றாரு. வெளிநாடு வெளியூரை செவ்வாய் குறிக்கிறார். அடுத்து முயற்சியை செவ்வாய் குறிக்கிறார். அப்ப இது ரெண்டுமே பாருங்க சுக்கிரோட சாரத்துல நிக்குது. பயங்கரமான ராஜயோகம் இப்ப இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு பாருங்க குடும்பத்துல வருமானத்துல வேலை உத்தியோகத்துல இப்ப ரீசெண்டா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் வேலை மாறினாலும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. மார்ச் மாசத்துல இருந்து எப்படி மார்ச் மாசத்துல இருந்து யார் ஜாதகத்துல சனிபான் சரியில்லையோ வேலை உத்தியோகத்துல ஒரு தடை வந்திருக்கும், இல்ல வேலை உத்தியோகம் மாறி இருப்பாங்க, வேலை உத்தியோக கலகத்தை பார்த்திருப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கும். கேட்டு பாருங்க, அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல ஏதோ ஒரு வழக்கு இருக்கும், ஏதாச்சும் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு தாண்டி வந்திருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியை ஒரு மந்தப்படுத்தியிருப்பார். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரி இல்லையோ. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, ஜாதகத்துல சரியில்லாதவங்களுக்குலாம் கண்டிப்பா அந்த சனி பகவான் கண்டக சனி கண்ட பிடியா பிடிச்சிருக்கும். வேலை உத்தியோகம் வருமானம் இது எல்லாமே பாருங்க ஒரு தாமதமா இருந்திருக்கும். வீடு இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றாங்க அதெல்லாம் சரியா அமையலை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா கன்னி ராசியா இருக்கும்.
இப்ப பாருங்க, எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு ஒரு சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல இருக்கு கண்டிப்பாக. இப்ப நான் வீடு கட்ட போறேன், இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா இந்த காலகட்டத்துல புதன் ஆட்சி பலத்துல இருக்காரு. அப்ப இடமோ பூமியோ நீங்க வாங்கக்கூடிய யோகம், இதுல காசு பணத்தை நீங்க செலவு பண்ணக்கூடிய யோகம் கண்டிப்பா அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள அந்த சுக்கிரனோட சாரத்துல போறால கண்டிப்பா சுபகாரியமா பண்ணணும். அப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து இதுல உள்ள வில்லங்கம் பிரச்சனை சரியாகும். கோர்ட்டு கேஸ். இப்ப வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், வாங்குங்க. ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள வாங்கக்கூடிய யோகம் வரலாம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சு தான் அதுக்கான அமைப்பை கண்டிப்பா கொடுப்பார். இது நல்ல ஒரு டைமா கொடுக்குறாரு பாத்துங்க, அதை யூஸ் பண்ணிக்க கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், அதே மாதிரி படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், கடன் பிரச்சனை தீர்றது எல்லாமே உங்களுக்கு சரியாகுது பாருங்க. இப்ப கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. ஏன் நீங்க கடன் அடைப்பீங்கன்னு சொல்றீங்க, என்ன காரணம் சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க கேட்பீங்க. உங்களுக்கு ஆறாம் வீடு சனி பகவான், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் உத்தட்டாதி நட்சத்திரம். சனிக்கு வீடு கொடுத்த அதிபதி யாருன்னா ச குரு பகவான். குரு போகக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய சாரத்துல போறாரு. உங்களுக்கு எதிரி, அதாவது உங்களுக்கு உங்க ஆறுல ஒரு ராகு இருந்தா பொதுவா எப்படிப்பட்ட எதிரியும் எப்படிப்பட்ட கடனையும் அடைச்சு விடலாம். பொதுவா அந்த பாவகர்கள் ஆறு பன்னெண்டுல இருந்தா நல்லது செய்யுங்க. அதனால சொல்றோம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலையில் உள்ள தடைகள், தாமதம் இருக்காது. லோன் எங்கே போய் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே பேசி முடிஞ்சு ஆவணி மாசத்துல கன்ஃபார்மா கல்யாணம் பண்ணுவான் பாருங்க. இதெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை இருக்கும், கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிருக்கீங்க, அரசாங்கமா இல்ல தனியார் நிறுவனத்துலயா? கண்டிப்பா அந்த ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கும் பாருங்க. தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அந்த கண்ட சனி வர்றதுனால ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கேட்கக்கூடிய கேள்வி, கண்டிப்பா எடுங்க நிறைய. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிடும். நல்ல ஒரு மாற்றம் கன்னி ராசியை பொறுத்தவரை பக்கா வேலை செய்து கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். குடும்பத்துல சுப செலவு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் இப்ப முயற்சி பண்ணலாங்க. நிறைய பேருக்கு செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். ஏன்னா உங்களுடைய முயற்சியெல்லாம் தடை பண்ணாரு, குழந்தை பாக்கியக்குள்ள முயற்சியெல்லாம் தடை பண்ணாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலையில மாறுறது, இது எல்லாமே மாற்றக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பாக இருக்கும். மருத்துவ செலவுமே கொஞ்சம் குறையுங்க. ஏன்னா நிறைய பேர் உடம்புல ஆப்ரேஷனும் கண்டிப்பா ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. நீங்க மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும் பாத்துங்க, நல்ல ஒரு மாற்றத்தை காட்டுது. சகோதர சகோதர உறவுகள் இது எல்லாமே நல்லா இருக்கும். லாப வருமானம் நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சு அதாவது இந்த செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனோட சாரத்துல போற ஒன்பதாம் வீட்டு சாரத்துல போறப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காக அதிலே பணத்தை போட்டு வரேன். நம்ம ஜாதக பதம் போடுங்க, வெற்றி நிச்சயம்.
விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். கலைத்துறை சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க. உங்க நீதிக்கேற்ற அனுகூலம் வருது. இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியில மாற்றமோ தொழில் உள்ள மாற்றமோ சூப்பரா இருக்கு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வெற்றியா தேடி வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு வரும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது பாருங்க. இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற காலமும் உங்க வாழ்க்கையை மாத்துதுங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் கணவன் மனைவி ஒற்றுமையும் சரியாகும். இந்த உத்திரத்துல பிறந்த கணவன் மனைவியில உள்ள தடை தாமதங்களாகும். ஆனா பண வருமானமோ ஏதோ ஒரு லாபமோ ஒரு விஷயம் கண்டிப்பா ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை காட்டுது. தொழில் வேலை உத்தியோகத்திலேயோ லாபத்திலேயோ வருமானத்திலேயோ ஜூலை மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய, ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், எதுவுமே அமைதியா பொறுமையா பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க தான் பார்ப்பீங்க. இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில, தொழில, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அடையக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, கலைத்துறை நல்லா இருக்கு, இசைத்துறை நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமே வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனா ஜனவரி மாசம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. குடும்பத்துல, வருமானத்துல, இன்கம்ல நிறைய பிரச்சனை, போட்டி, போராட்டம், தடை எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல மாத்துறது, வேற உத்தியோகத்துல மாத்துறது, தொழில ஒரு மாத்துறது, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி எல்லாமே தேடி வருது. இடபூமி சார்ந்த விஷயங்கள், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில தேடி வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்தி உங்க பக்கம் வெற்றியா வரும். வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சியும் சுக்கிரனுடைய கிரக பயிற்சியும் கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.